Hello friends, welcome to newstamilonline. இந்த உலகத்துல பதினொன்னாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய வல்கானிக் எரப்ஷன் நடக்குது. அந்த எரப்ஷன் நடந்தப்போ ஒரு பிரம்மாண்டமான கடல் சீற்றம் ஏற்பட்டு ஒரு பெரிய நகரமே கடலுக்குள்ளாடி மூழ்கி போயிடுச்சு. கடலுக்குள்ளாடி மூழ்கி போன அந்த ஒரு நகரம் சாதாரண நகரம் கிடையாது. பழங்காலத்துல சமுத்திர தேவனான பொசைடன் மூலமா உருவாக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான atlantis நகரம். இப்படி ஒரு மிகப்பெரிய சாபத்தால மூழ்கி போன இந்த நகரத்தை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மர்ம நகரத்தோட பேரு the great Atlantis. இந்த ஒரு கதைய ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த கிரேக்க பிலோசபரான பிளேட்டோ தான் எழுதியிருக்காரு. இந்த பிளேட்டோ ஒரு சாதாரணமான ஆளே கிடையாது. அவர் ஒரு பிலோசபர் மட்டும் இல்லாம ஒரு ரொம்பவே அறிவார்ந்த அறிவியலாளரும் கூட. அவர் கிட்டத்தட்ட பதினொன்னாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இப்படி ஒரு atlantis அப்படிங்கிற ஒரு நகரம் இருந்தது அப்படின்னு குறிப்புகளும் எழுதியிருக்காரு. ஆனா இந்த ஒரு கதை பிளேட்டோவோட கதை கிடையாது. ரெண்டாயிரத்தி முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு எகிப்திய பயணி சொன்ன ஒரு கதை தான். ரெண்டாயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்னாடி அந்த எகிப்திய பயணி சொன்ன கதை தான் இன்னைக்கு இந்த உலகத்தோட மிகப்பெரிய மர்மமான atlantis நகரத்தோட கதையா இருக்கு. கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒலிம்பஸ் மலையில ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் பூமிக்கு இறங்கி வராங்க. அவர் பூமியில கால் பதிச்ச அடுத்த கணமே அவரை சுத்தி இருந்த வறண்ட நிலப்பரப்புகள் எல்லாமே நீர்நிலைகளா மாறி பசுமை நிறைந்த ஒரு இடமா மாறிடுச்சு. காரணம், வந்திருந்தது நீரோட அரசன், சமுத்திரங்களோட ஒரே தேவன், அவருதான் பொசைடன். வானத்துல கடவுள்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முக்கியமான காரியத்தை முடிக்க பொசைடனை பூமிக்கு அனுப்புறாங்க. அதுபடி பூமிக்கு வந்த பொசைடன் பூமி முழுக்க நடந்து இந்த உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய தீவு எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி அவர் கண்டுபிடிச்ச தீவுல ஒரு மிகப்பெரிய பேரழகி ஒருத்தங்களை பாக்குறாங்க. அந்த பேரழகியோட பேரு தான் கிளைட்டோ. அவ ஒரு சாதாரண பெண் தான். ஆனா அவளோட அழகு கடவுளையும் திரும்பி பார்க்க வைக்கும்னு சொல்லப்படுது. இப்படி அந்த பொசைடன் அந்த பேரழகியோட அழகுல தன்னையே மறந்துடுறான். காதல்ல விழுந்த பொசைடன் கிளைட்டோவை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக தன்னோட சக்திகளை பயன்படுத்தி சின்னதா இருந்த அந்த ஒரு தீவை இந்த உலகத்தோட மிகப்பெரிய நிலப்பரப்பா மாத்துறாரு. அது மட்டும் இல்லாம அந்த தீவோட நடுப்பகுதியில தங்கத்தாலையும் வைரத்தாலையும் விலை உயர்ந்த முத்துக்களாலையும் இழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாம சொர்க்கத்துல இருந்து தேவதைகளை கொண்டு வந்து அந்த நரகத்துக்கு இன்னுமே அழகு சேர்க்கிறாரு. நகரத்தோட மத்தியில இந்த பூமியில எங்கேயுமே கிடைக்காத கிறிஸ்டல்ஸை பொருத்துறாரு. இப்படி ஒரு அழகிய மாளிகைய கிளைட்டோவுக்காக பிசோடன் கட்டுறாரு. ஒரு பெண்ணோட காதலுக்காக விண்ணுலகத்துல இருக்கிற சொர்க்கத்தோட ஒரு மாதிரிய பூமியிலையும் கட்டுறாரு. இப்படி பொசைடனோட காதலை ஏத்துக்கிட்ட கிளைட்டோ அந்த மாளிகையில பொசைடனோட கைகோர்த்து வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட உறவு மேலும் நெருக்கத்தை அடைய கிளைட்டோவுக்கும் பொசைடனுக்கும் ஒரு குழந்தையும் பிறக்குது. இப்படி பல ஆண்டுகளா கிளைட்டோவோட கிளைட்டோவோட அழகுல மயங்கி அவ மடியிலேயே படுத்து கிடக்கிறாரு பொசைடன். கிளைட்டோவும் பொசைடனோட காதல்ல தன்னையே மறந்து போயிடுறா. ஆனா பொசைடனோட இந்த ஒரு செயல் ஒருத்தங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அது யாருன்னா பொசைடனோட முதல் மனைவி. இப்படி பொசைடனோட மனைவி கிளைட்டோவை சாகடிக்க முயற்சி பண்றாங்க. விஷயம் தெரிஞ்ச பொசைடன் கடலோட அரசியான தன்னோட மனைவிய ஒரு சிற்பிக்குள்ளாடி அடைச்சு யாருக்கும் தெரியாத மாதிரி பாத்துக்கிறாங்க. இப்படி கடல் அரசியான தன்னோட மனைவியை யாருக்கும் தெரியாம ஒரு மலையோட உச்சியில சிறை பிடிச்சு வச்சிருக்காரு. இப்படி காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நகர நகர பொசைடனுக்கும் கிளைட்டோக்கும் பத்து ஆண் குழந்தைகள் பிறக்குது. பத்தாவது ஆண் மகன் பிறந்த உடனே தன்னோட முதல் மகனான அட்லஸ நாட்டோட அரசனாக்குறாரு பொசைடன். இப்படி தன்னோட முதல் மகனை நாட்டோட அரசனாக்கிட்டு மறுபடியும் ஒலிம்பஸ் மலை பகுதிக்கே போயிடுறாரு பொசைடன். அட்லஸ் அரசனானதுக்கு அப்புறம் அந்த பிரம்மாண்டமான நிலப்பரப்பு அட்லஸோட லேண்ட்னு சொல்லப்பட்டுச்சு. அதுதான் நாளடைவுல atlantis அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுது. இந்த அட்லாண்டிஸ்ல வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள் எல்லாருமே தங்களை ஒரு அட்லாண்டியன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அட்லாண்டியன் பாதி கடவுளாவும் மீதி மனிதனாவும் இருக்கிற இந்த அட்லாண்டியன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய மனிதர்கள் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. பொசைடன் கொடுத்த வளங்களாலையும் வரங்களாலையும் atlantis ஒரு மிகப்பெரிய அட்வான்ஸ்டு சிட்டியா மாறிடுச்சு. எல்லாருமே அந்த சமயத்துல சமமா இருந்தாங்க. மக்கள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம செல்வ செழிப்போட இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமா இருந்த பொசைடனுக்கு முழுக்க முழுக்க தங்கத்தாலான ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலையையும் கட்டினாங்க. இப்படி பொசைடனுக்கு ஒரு சிலையும் கட்டி ஒரு கோயிலையும் கட்டி முடிக்கிறாங்க மக்களும் அந்த அட்லஸும். இது வரைக்குமே நம்ம பார்த்தது அட்லாண்டிஸோட எழுச்சியோட கதை. இனிமே நம்ம பார்க்க போறது அட்லாண்டிஸோட வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் atlantis. பொசைடனோட கோயில்கள் கட்டப்பட்டதுக்கு அப்புறமா வெளியுலக மக்களுக்கும் atlantis பத்தி தெரிய வருது, முக்கியமா கிரேக்க நாட்டு மக்கள். இப்படி கிரேக்க நாட்டு மக்கள் அட்லாண்டிஸ்க்கு டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருக்கிற வளங்களை பார்த்து வியந்து போறாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே கிடைச்ச அட்லாண்டியன்ஸ்க்கு ஆவணமும் சேர்த்தே அவங்களுக்குள்ளாடி வர ஆரம்பிக்குது. ஒரு முறை கிரேக்கர்கள் அட்லாண்டிஸ்க்கு டிராவல் பண்ணி வரும்போது அவங்கள கீழ்த்தனமா நடத்தி நாட்டை விட்டே துரத்துனாங்க. இப்படி கோபமடைஞ்ச கிரேக்கர்கள் அட்லாண்டியன்ஸ போருக்கு அழைக்கிறாங்க. இப்படி ஆணவம் பிடிச்ச அட்லாண்டியன்ஸ் மொத்த கப்பல் படையையும் கூட்டிட்டு ஒரு நகரத்துக்கு போறாங்க. இப்படி atlantis மக்கள் கிரேக்க நாட்டை நோக்கி பயணிக்கிறாங்க.
ஆனா இப்படி செழிப்பு பெற்ற அட்லாண்டியன்ஸ் கிரேக்க நாட்டோட போர் புரிஞ்சு தோத்து போறாங்க. கடைசியா கிரேக்கர்களோட முயற்சி ஜெயிக்குது. கடைசியா அட்லாண்டியன்ஸோட ஆணவம் தோத்து போகுது. இந்த ஒரு விஷயத்த ஒலிம்பஸ் மலையில இருந்து பாத்துக்கிட்டு இருந்த பொசைடன் இவ்வளவு வளங்களை கொடுத்தும் செழிப்பை கொடுத்தும் இந்த மக்களோட ஆணவம் மட்டும் அழிஞ்சு போகவே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்படி கோவப்பட்ட பொசைடன் நான் கொடுத்ததை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு முடிவும் பண்றாரு. கடைசியா இந்த பொசைடன் அட்லாண்டிஸ சபிக்கிறாரு. அந்த சாபத்தால பூமியோட சொர்க்கமா இருந்த atlantis ஒரே இரவுல ஒரு பிரம்மாண்டமான கடல் சீற்றம் மூலமா மொத்தமாவே கடலுக்குள்ளாடி மூழ்கி போகுது. இப்படிதான் இந்த atlantis கதையை எகிப்திய பயணி பிளேட்டோவோட தாத்தா கிட்ட சொல்றாரு. தான் கேட்ட அந்த கதையை தான் பிளேட்டோவுக்கு அவரோட தாத்தா சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் பிளேட்டோ இந்த அட்லாண்டிஸோட கதையை குறிப்புகளையும் எழுதுறாரு. இந்த கதையை கேள்விப்பட்ட ரிசர்ச்சர்ஸ் இதுக்குள்ளாடி இறங்குறாங்க. அதுக்கு காரணம் பிளேட்டோ இத கதையா மட்டுமே சொல்லாம இந்த விஷயங்கள் எந்தெந்த இடங்கள்ல நடந்தது அப்படிங்கிற விவரத்தையும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம்தான் ஆராய்ச்சியாளர்கள் அந்த மூழ்கின அட்லாண்டிஸ தேட ஆர்வம் கொடுத்தது. இப்படி ஆராய்ச்சியாளர்கள் அவர் சொன்ன இடங்கள்ல இந்த அட்லாண்டிஸ தேடுறாங்க. இதை பேஸ் பண்ணி ரிசர்ச்சர்ஸ் ஸ்பெயின், அண்டார்டிகா இப்படி பல இடங்கள்ல அந்த மூழ்கி போன atlantis நகரத்தை தேடிட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு வரைக்குமே atlantis இருந்ததுக்கான தடயம் எந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களுக்கும் கிடைக்கல. ஆனா பிளேட்டோ சொன்ன கதைப்படி அட்லாண்டிஸ்க்கும் கிரேக்குக்கும் டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இதை பேஸ் பண்ணி கிரேக்கத்துல நடந்த கடல் சீற்றங்களை ஆராய தொடங்குறாங்க. பல காலங்களுக்கு முன்னாடி கிரேக்கத்தை சுத்தி சான்டோரினி அப்படிங்கிற கடல் தீவுல ஒரு வகையான பழங்குடியின மக்கள் இருந்திருக்காங்க. அந்த சமயங்கள்ல ஒரு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு தீவுல ஒரு மிகப்பெரிய வால்கானிக் எரப்ஷனும் நடந்திருக்கு. அதாவது எரிமலை வெடிப்பு ஏற்படுது. இதன் காரணமா சான்டோரினி அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த மொத்த தீவுமே கடலுக்குள்ளாடி மூழ்கி போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த தீவுல வாழ்ந்த மக்கள் எந்த ஒரு தடயமுமே இல்லாம மொத்தமாவே காணாம போயிடுறாங்க. இந்த ஒரு விஷயம் நடந்தது கிரேக்கத்துக்கு ரொம்பவே பக்கத்துல. இப்படி அந்த ஒரு தீவு தான் அட்லாண்டிஸா இருக்க கூடாது அப்படின்னு நிறைய பேரு நினைக்கிறாங்க. ஆனா ஜியோகிராபிக்கலா இந்த வால்கானிக் எரப்ஷன் நடந்தது மூவாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னாடி. ஆனா பிளேட்டோ அவர்கள் சொல்ற கதை பதினோராயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி. இப்படி சயின்டிபிக்கா இது அட்லாண்டிஸா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கிரேக்கத்தோட மிகப்பெரிய பிலோசபரா இருந்த பிளேட்டோ ஒரு மனிதனுக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சுக்கிட்டாலும் அவங்களுக்கு பணிவு ரொம்பவே முக்கியம்னு சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்தை அடிப்படையா வச்சுதான் அவர் இந்த கதையையும் எழுதியிருக்காரு. kumarikandam மாதிரி தான் இந்த அட்லாண்டிஸும் இலக்கியங்கள்ல இருக்கு. ஆனா எவிடன்ஸா இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இப்படி இந்த ஒரு atlantis நகரம் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ஒரு மர்மங்களாவே தான் இருந்துட்டு இருக்கு. இந்த atlantis நகரத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.